Hi friends, welcome Keethadaswanth kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக செய்யக்கூடிய புளி ரசம் தாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு பொடியுங்க. இப்போ மிளகா போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் வரமிளகா போட்டாச்சுங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம புளி கரைசல் ஊற்றிக்கலாம். புளி கரைச்சினது ஊற்றியாச்சுங்க. மஞ்சள் பொடி போட்டாச்சு. சிம்பிள் தாங்க, சீக்கிரம் ஆயிரும். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்ற டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ரசம் நல்லா கொதித்து நல்லா சுண்டிடுச்சுங்க. இப்போ நம்ம பெருங்காய பொடி போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு நல்லா ஆயிடுச்சுங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். வீடே கமகமன்னு இருக்குது. இந்த புளி ரசத்துக்கு எனக்கு கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து சாப்பிடணும்னு தோணும். இப்போ நம்ம இதை பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்ம புளி ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான புளி ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ஒரு கரண்டி ஊற்றினாவே போதும், எல்லா சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.